வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் சனி பிரதோஷங்க. சனி பிரதோஷத்தை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சனி பிரதோஷத்துல நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்திற்கும் பலன் உடனே கிடைக்குங்க. அந்த மாதிரி இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னா, கடனாக யார்கிட்டயாவது பணத்தை கொடுத்துருப்போம், இல்லை நம்ம வீட்டில் இருக்க ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு ஏமாந்துருப்போம். அந்த பொருள் இனி வரவே வராது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு போயிருப்போம். அப்படி நீங்க கடனாக கொடுத்த பணங்களும் பொருட்களும் இரண்டு வாரங்கள்லயே உங்களை தேடி வர வைக்கக்கூடிய ஒரு தீப பரிகாரம் பார்க்க போறோங்க. இந்த தீபத்தை சிவபெருமானை நினைத்து சனி பிரதோஷம் அன்று நீங்க ஏற்றும் பொழுது உங்களோட பணமோ இல்ல நகையோ நீங்க கொடுத்தது திரும்ப உங்களிடமே வந்து சேருங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தீப பரிகாரமும் தீப வழிபாடையும் பார்க்க போறோம். இந்த தீப வழிபாடை எப்படி செய்யணும் அப்படின்றதையும், இந்த தீபத்தை எப்படி எந்த முறையில ஏற்றணும் அப்படின்றதையும் நம்ம விளக்கமா பார்க்க போறோம். விளக்கமா வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்க முடியும். முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவரை நம்பி பணம் கொடுப்போங்க. அந்த பணத்தை நம்ம திரும்பவும் கேட்டாலே அது பிரச்சனையில தான் முடியும். கடனை கொடுக்கும் போது நம்ம தெய்வமா தெரிவோம், கடனை திருப்பி கேட்கும் போது ராட்சசனா மாறிடுவோம். அது ஏன் தானே தெரியலங்க. உதவிக்காக கடனா கொடுத்த பணத்தை நம்ம கேட்கிறோம், என்னமோ அவர்களுடைய சொத்தையே நம்ம கேட்பது மாதிரி கடன் வாங்கியவங்க அவ்வளோ கோவப்படுவாங்க. என்ன செய்யறது, கடனை கொடுத்துட்டோம், அந்த பணம் நம்மளுக்கு எப்படியாவது திருப்பி வரணும், அதை நல்ல முறையில திருப்பி வாங்கணும். அதனால நம்ம எல்லாத்தையும் பொறுத்து போவோம். இந்த மாதிரி உங்களுடைய பணத்தை யாருக்காவது நீங்க கொடுத்துட்டு ஏமாந்துருந்தாலும் சரிங்க, உங்களுடைய நகையும் இதே மாதிரி கொடுத்து ஏமாந்துருந்தாலும் சரி, இல்ல விலை உயர்ந்த ஒரு பொருளை நீங்க கொடுத்துட்டு அடுத்தவங்க கிட்ட ஏமாந்துருந்தாலும் சரிங்க, அந்த பொருட்களை எல்லாம் திரும்ப பெறுறது எப்படி அப்படின்ற பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். இந்த பரிகார தீபத்தை ஏற்ற போறோம். முழுக்க முழுக்க சிவனை நினைத்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த அற்புதமான பரிகாரத்தை சனி பிரதோஷமான நாளைய தினம் செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்குங்க.
எம்பெருமானை நம்பி இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையோட செய்பவர்களுக்கு நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். உங்ககிட்ட யாரு கை நீட்டி பணத்தை வாங்குறாங்களோ அவங்களுக்கு பிரச்சனை இல்லாம அந்த கடன் தொகையை திருப்பி உங்க வீடு தேடியே திருப்பி கொடுத்துடுவாங்கங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்துக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். இந்த பரிகாரத்துக்கு நம்மளுக்கு முதல்ல தேவையான பொருள் அப்படின்னா வில்வ இலைங்க. வில்வத்தை எடுத்துக்கோங்க, வில்வ இலையை எடுத்துக்கோங்க. அந்த வில்வ இலையில எழுதுறதுக்கு ஒரு பேனா தேவை. இந்த பேனா நீல நிறத்துல இருந்தது அப்படின்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனாவை வச்சு நம்ம ஒரு சிறிய அளவுல எழுத போறோம். என்ன எழுத போறோம் அப்படின்னா, கடன் வாங்கினவங்கள பெயர் எழுதிக்கோங்க. அதே மாதிரி எவ்வளவு தொகை வாங்கினாங்களோ அதையும் எழுதிக்கோங்க. எழுதிட்டு அதை திருப்பி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கீழே எழுதிக்கோங்க. இதை இந்த வில்வ இலையில எழுதிருங்க. அடுத்ததா நம்மளுக்கு தேவையான இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா மண் அகல் விளக்குங்க. அதை எடுத்துக்கோங்க. ருத்ராட்சம், ஒரு ருத்ராட்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எழுதின இந்த வில்வம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு தட்டு, தாம்பாள தட்டு சிறிய அளவில், நான் இப்போ காட்டுறேன் இல்லையா, இந்த அளவில் எடுத்துக்கோங்க. இதில் வில்வ இலையை பரப்பி வச்சுக்கோங்க. கூடவே நம்ம எழுதி வச்சிருந்தோம் இல்லையா வில்வத்தில் இவ்வளோ கடன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையும் அது கூடவே வச்சுடுங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம விளக்கை வைத்து எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற போகிறோம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லதுங்க. நெய் இல்லை அப்படின்றவங்க நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றிட்டு அந்த வில்வம் வைத்திருந்தோம் இல்லையா அந்த தட்டுல, அதுல நம்ம எடுத்து வைத்திருந்த இந்த ஒரு ருத்ராட்சத்தையும் போட்டுடுங்க. அதாவது விளக்குக்குள்ள இல்லைங்க, அந்த இலையை சுற்றி வச்சோம் இல்லையா அதுல நான் மூன்று ருத்ராட்சத்தை போடுறேன். நீங்க ஒரு ருத்ராட்சம் இருந்தா கூட போதுங்க இந்த பரிகார தீபத்திற்கு. இந்த மாதிரி போட்டுடுங்க. இப்ப இந்த விளக்குக்கு கீழே இலையில நம்ம எழுதின அந்த கடன் வாங்கினவங்கள பெயரும் இருக்கு. இதெல்லாம் எழுதி அது மேல இந்த தீபத்தை ஏத்தி வச்சுட்டோம். இந்த மாதிரி ஒரு மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். இப்படி தீபத்தை ஏற்றி வைத்துட்டு சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யுங்க. இந்த தீபத்தை நாளைய தினம் காலையில ஆறு மணில இருந்து இரவு எட்டு ஒன்பது மணி வரைக்கும் ஏத்தலாங்க. இதுல இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணா ஏத்துங்க. குறிப்பா பிரதோஷ நேரம் இருக்கு இல்லையா, நாலரை டு ஆறு, அந்த நேரத்துல ஏத்துனீங்க அப்படின்னா இன்னுமே சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. அப்படி அந்த த அந்த நேரத்துல என்னால செய்ய முடியல அப்படின்றவங்க நாளைய தினம் காலையில இருந்து நைட்டு ஒன்பது பத்து மணி வரைக்கும் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. எந்த ஒரு தவறும் கிடையாது. இந்த பரிகாரத்தை எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு கேட்பீங்க. நாளைய தினத்திலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல இந்த பரிகாரத்தை நீங்க பௌர்ணமி தினத்திலையும் அமாவாசை தினத்திலையும் செய்யலாம். பிரதோஷ தினத்தன்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. அடுத்தடுத்து வரக்கூடிய பிரதோஷ தினத்திலையும் தொடர்ந்து செய்துட்டு வாங்க. நம்மளுடைய வீட்லயே இதே மாதிரி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க.
வாரத்துல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்துட்டு கூட இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாம். அது சிவபெருமானுக்கு உகந்த திங்கட்கிழமையா இருந்தது அப்படின்னா அது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் ரொம்பவே நல்லதுதான். அவரவர் விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாங்க. எந்த நேரம் ஏற்றணும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருந்தேன். அன்றைய நாள் முழுவதும் ஏற்றலாம். குறிப்பா பிரதோஷ நேரம்னு சொல்லக்கூடிய இடத்துல நேரத்துல எழுத்தி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா ரிசல்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிடைக்க ஆரம்பிக்கும். வழிபாடெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கா அந்த இலையெல்லாம் இருக்கும் இல்லையா, விளக்குக்கு கீழே வைத்திருந்த இலைகள்லாம் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ருத்ராட்சத்தை எடுத்து கழுவி திரும்பவும் நீங்க அடுத்த முறை விளக்கேற்றும் போது பயன்படுத்திக்கலாம். நீங்க கடனாக கொடுத்த பணம் மீண்டும் உங்க கையிலேயே வந்து சேரும் வரைக்கும் இந்த தீபத்தை வீட்டுல ஏற்றிக்கிட்டே இருங்கங்க. இந்த பண பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த பரிகாரம் அப்படின்றது கிடையாது. சில பேருக்கு நல்ல வேலை கிடைக்காம இருக்கும், சில பேருக்கு திருமணம் ஆகாம இருக்கும், சில பேருக்கு குழந்தை பேரு கிடைக்காம இருக்கும், சில பேருக்கு பண கஷ்டம் இருக்கும், சில பேருக்கு மன கஷ்டம் கூட இருக்கும். உங்களுடைய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டம் தீரணும் அப்படின்னு இந்த வில்வ இலையில ஒரு வரியில எழுதி இந்த தீபத்தை நீங்க ஏற்றி சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தீங்கனாலே போதுங்க. உங்களுடைய வேண்டுதல் அத்தனையும் எம்பெருமான் காதுல சீக்கிரமாக போய் விழுங்க. உங்களுடைய கஷ்டத்திற்கு ஒரு சிறந்த தீர்வினை அந்த சிவபெருமான் உங்களுக்கு கொடுப்பாருங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நாளைய தினம் செய்யுங்க. யாரெல்லாம் நாளைய தினம் இந்த தீபத்தை ஏற்ற போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.